Thirukkural அதிகாரம் 85. புல்லறிவாண்மை. அறிவின்மை இன்மையுள் இன்மை பெரிதின்மை இன்மையா வையாதுலகு. இல்லாமை பலவற்றுள்ளும் இல்லாமை, அறிவு இல்லாமல் இருத்தலே, பிற இல்லாமையை பெரியோர் இல்லாமையாகக் கருதமாட்டார். அறிவிலான் நெஞ்சுவந்து ஈதல் பெரிதியாதும் இல்லை பெறுவான் தவம். அறிவற்றவன் மனம் மகிழ்ந்து ஒன்றை பிறர்க்குத் தந்தால், அது பெறுகின்றவன் செய்த நல்வினையே. அறிவிலார் தாந்தம்மை பீழிக்கும் பீழை செறுவார்க்கும் செய்தல் அரிது. அறிவு அற்றவர் தாமே நம்மை வருத்திக் கொள்ளும் வருத்தம் பகைவராலும் கூட அவருக்குச் செய்வது அரிது. வெண்மை எனப்படுவ தியாதெனின் ஒண்மை உடையம்யாம் என்னும் செருக்கு. அறிவின்மை என்று சொல்லப்படுவது என்ன என்று கேட்டால், அது தம்மை தாமே நல அறிவு உடையவர் என்று எண்ணும் மயக்கமே ஆகும். கல்லாத மேற்கொண் தொழுகல் கசடற வல்லதூஉம் ஐயம் தரும். அறிவற்றவர் தாம் படிக்காத நூல்களையும் படித்தவர் போல பேசிச் செயற்படுவது, அவர் உணமையிலேயே நன்கு அறிந்த நூல்களின் மேலும் சந்தேகத்தை பிறர்க்கு உண்டாக்கும். அற்றம் மறைத்தலோ புல்லறிவு தம்மையின் குற்றம் மறையா வழி. தம்மிடம் உள்ள குற்றத்தை அறிந்து அதை போக்காதவர் ஆடையால் தம்முடம்பை மறைக்க கருதுவதும் அறிவின்மையே. அருமறை சோறும் அறிவிலான் செய்யும் பெருமிறை தானே தனக்கு. அறிவற்றவன் அரிய புத்திமதியையும் ஏற்றுக்கொள்ளான், அதனால் அவன் தனக்குத்தானே பெரும் துன்பத்தைச் செய்து கொள்வான். ஏவவும் செய்கலான் தான் தேரான் அவ்வுயிர் போம் அளவுமோர் நோய். அறிவற்றவன் பிறர் சொன்னாலும் செய்யமாட்டான், தானாகவும் அறியமாட்டான், அவனது உயிர் போகும் வரைக்கும் இப்பூமிக்கு அவன் ஒரு நோயே.
காணாதான் காட்டுவான் தான்காணான் காணாதான் கண்டானாம் தான்கண்ட வாறு. அறிவற்றவனுக்கு அறிவு காட்ட முயல்பவன் அறிவற்றவனால் அறிவற்றவனாய் எண்ணப்படுவான். அறிவற்றவன் தான் அறிந்ததே அறிவாக எண்ணுவான். உலகத்தார் உண்டென்பது இல்லென்பான் வையத்து அலகையா வைக்கப்படும். இருக்கிறது என்று உயர்ந்தோர் சொல்லும் ஒரு பொருளை இல்லை என்று மறுக்கும் அறிவற்றவன் இப்பூமியில் காணப்படும் பேயாகக் கருதப்படுவான்.